Welcome to Kanagaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி, அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி 50 சென்ட் ப்ராப்பர்ட்டிங்க, சூப்பரான லேண்டுங்க. தார் ரோடு பேஸில் செம்மண் பூமி, வடக்கு பார்த்து பஸ் ரூட்டில் ஃபென்சிங் போட்ட லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ரோடு பேஸு 50 சென்ட்டுக்கே 160 டு 170 அடி கிடைக்குங்க. சமசதுர ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு ஃபென்சிங் போடுறதுக்கே 1.5 லட்சம் செலவாகுங்க. அருமையான செம்மண் பூமி, வடக்கு சருவு கிழக்கு சருவு வாஸ்துப்படி இருக்குதுங்க. ஊரடி பூமி, ஊருக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. பக்கத்தில் வீடுகள் இருக்குதுங்க. சுற்றி விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த பூமி உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பல்லடம் உடுமலை ரோடு, பல்லடம் தாராபுரம் ரோடு, எந்த ரோட்டில் வேணாலும் வரலாங்க. பொள்ளாச்சி தாராபுரம் ரோட்டில் அப்படி வேணாலும் வந்து வரலாங்க. எல்லா மெயின் ரோடுமே நியரஸ்ட்டாக தான் இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. நல்லா வடக்கு சருவு கிழக்கு சருவு வாஸ்துப்படி இருக்குதுங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் சூப்பரான லேண்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி செலக்ட் பண்ணலாங்க. பக்கத்தில் சுற்றி வீடுகள் இருக்குது, விவசாயமெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஊரடி பூமிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 50 சென்ட் 23 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. உங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கினா எந்த வேலையுமே இல்லைங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963ங்க. நீங்கள் இந்த மாதிரி பஸ் ரூட்டில் ஒரு 50 சென்ட் ப்ராப்பர்ட்டி வேறு இருக்குதான்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. இது ஒன்று தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணாம வந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.